நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்துக்கும் ஒரு Vidhyaputhran we are ராஜா குளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இது நாற்பத்தோராவது வீடியோ. இது வந்து நேயர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இதை நான் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. என்னென்னா, நிறைய பேருக்கு இப்போ இருக்க கால கட்டத்தில் நம்ம பலன்கள் உடனடியாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ நிறைய தே தேவி மந்திரங்களே வந்து லட்சக்கணக்கில் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது சொல்லிருக்கு. சப்த கோடி மகாமந்திரம்னு எல்லா தேவதைக்கும் சேர்த்து சப்த கோடி சொல்லிருக்கு. ஸோ அம்பாள்னு எடுத்தாலே உதாரணமாக லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறோம். நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறது, லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே உத்தர பாகத்தில் ஒன்று சொல்லியிருக்கு. என்ன என்ன சொல்லியிருக்குன்னா, கங்கா காயத்ரி பவானி காளி லக்ஷ்மி சரஸ்வதி ராஜராஜேஸ்வரி பாலா லலிதா தசான்னு சொல்லிருக்கு. ஸோ அதாவது கங்கா காயத்ரி பவானி காளி லக்ஷ்மி காளி லக்ஷ்மி சரஸ்வதி ராஜராஜேஸ்வரி பாலா ஷியாமளா லலிதா தசா பத்து. இந்த பத்தில் எது வசதினா லலிதா சஹஸ்ரநாமம் தான் மிக உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து ஒரு தடவை சொன்ன நாமாவளி திரும்பி வராது லலிதாவில். அதுதான் பின்னாடி பேச போகிறேன் அடுத்த வாரத்தில் நான். ஏன்னா நிறைய பேர் சென்னையில் வரைக்கும் தொண்ணூ நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் தப்பாக தான் சொல்கிறேன். தப்புன்னா நான் குறை சொல்ல, அவளுக்கு பலன் ஏன் கிடைக்கலன்னா இது அம்பாளுடைய ஆக்ஞையே. அது எனக்கு எனக்கு கொடுத்த மெயின் ஆக்ஞை வந்து கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து I am இந்த doing research on Lalitha Sahasranamam. அது வந்து சாலாட்சர சூத்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த சூத்திர பிரகாரம் தான் பதம் பிரிக்கணும், சொல்லப்படணும். நான் இப்போ ஜஸ்ட் இண்டிகேட் பண்ணிடுறேன், அடுத்த வாரம் தான் பேச போகிறோம் அதை. அதாவது லலிதாவில் ஒரு தடவை சொன்ன நாமாவளி அடுத்த தடவை வரக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு தடவை சொன்ன நாமாவளி அடுத்ததாக ரிப்பீட் ஆகக்கூடாது. ஆனால் நிறைய பேர் எப்படி ரிப்பீட் பண்ணுறாங்கன்னா, வித்யா வித்யான்றா, வித்யா அவித்யா சுரூபிணி அப்படின்னு இருக்கு, மூர்த்தா அமூர்த்தான்னு இருக்கு, மூர்த்தா மூர்த்தான்வா, தர்மா அதர்ம விவர்ஜிதான்னு இருக்கு, தர்மா தர்ம விவர்ஜிதான்னு சொல்லுவா, வெக்தா அவ்வக்தான்னு இருக்கு. ஒரு இடத்துல கர்ப்பிதா வரும், ஒரு இடத்துல அதிகர்பிதான்னு வரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அந்த வார்த்தைகளை கையாளணும்னு சொல்லியிருக்கு. நான் சாலாட்சர சூத்திரத்தில் ரொம்ப very clearly it's been given. வாக்வாதினிகள் வசினி, காமேசி, பூந்தினி, விமுலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி எட்டு பேர் அவ சொன்னதுதான் லலிதா சஹஸ்ரநாமம். அதை தான் வந்து ஈத்தரில் இருந்து ஹயக்ரீவர் அப்படியே வரவழைச்சு அது அகஸ்திய லோபாமுத்திரைக்கு கற்று தந்தார் காஞ்சிபுரத்துலன்னு சொல்லப்படுது புராணங்களில். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, கரெக்டான பதம் பிரித்து கரெக்டான வார்த்தைகளை உபயோகம் பண்ணி சொன்னாதான் பலன் கிடைக்கும். இல்லைன்னா வாக்வாதினிகள் கோச்சுன்றான்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில்.
அதனால தான் நிறைய பேர் நான் வந்து முப்பது வருஷமாக சொல்கிறேன் லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி சொல்லுன்னு பார்த்தா இந்த தப்போடு தான் சொல்லுவா எல்லாருமே. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் அப்படி தான் சொல்கிறா. யாராவது ஒன்று ரெண்டு பேரை கரெக்டாக சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல சோபனா சுலபாக இருக்கிறதுக்கு ஆசோபனா சுத்தமானசான்னு கடைசியில் இருக்குது. ஆனால் சோபனா சுத்தமானசா தான் எல்லாரும் பாம்பே சிஸ்டர்ஸில் ஆரம்பித்து எல்லாருமே அப்படி தான் சொல்கிறா. ஏன்னா நம்ம கேசட்டை சிடியை வச்சு தான் நம்ம பார்க்குறோம், அதை வச்சு தான் கற்றுக்குறோம். இந்த சிடியில் போடுறவாளும் என்ன செய்கிறான்னா அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலோ அவள் என்ன கேட்குறாளோ இதெல்லாம் கர்ண பரம்பை செவி வழியை நம்ம என்ன கேட்குறதோ அதுதான் நம்ம ப்ராக்டிஸில் வரும். ஸோ அதுக்கு தான் குரு வேணும்னு சொல்கிறது திரும்பவும். ஸோ லலிதா சஹஸ்ரநாமத்தை இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொன்னேன். பின்னாடி வந்து எப்படி ரிசைட் பண்ண போகிறேன்னு சொல்ல போகிறேன் அடுத்த வாரத்தில். ஸோ அதுக்கு முன்னாடி இது முன்னறிவிப்பாக சொல்கிறேன். இப்போ கோடிக்கணக்கான சகஸ்ரநாமங்கள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப உயர்வாக சொல்கிறது கங்கா, காயத்ரி, பவானி, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, ராஜராஜேஸ்வரி, பாலா, ஷியாமளா, லலிதா, தசா. இந்த பத்தில் எது வசதினா லலிதா சஹஸ்ரநாமம் வசதின்னு இருக்குது. அதனால தான் அதை எல்லாரும் சொல்கிறா. விளக்கு பூஜை கூட மகாலட்சுமின்னு சொல்கிற விளக்க, ஆனால் லலிதா சஹஸ்ரநாமம் வச்சு தான் அர்ச்சனை பண்ணுறோம். ஏன்னா மிக உயர்ந்ததாக சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்கு உண்டான பலன் எப்போ கிடைக்கும்னா அதை கரெக்டாக சொன்னால் தான் வரும், இல்லைன்னா வராது. அது புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அடுத்த வாரம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அது அதுக்கு சொல்ல போகிறோம் அதை. இப்போ இப்போ பலன் தரும் மந்திரங்களில் சில மந்திரங்கள் இருக்குது. அதாவது மகாகவி காளிதாசன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கார். அவன் வந்து இங்கே ஆந்திர பிரதேசில் பிறந்து உஜ்ஜயினை நோக்கி போய் போஜராஜன் சபையில் இருந்திருக்கான் மகா காளிதாசன். காளிதாசனால் ஏற்றப்பட்ட நிறைய நூல்கள்லாம் இருக்குது. அதில் வந்து தேவி சோஸ்திரங்கள் அம்பாளே வந்து பிரசன்னமாகி அவனுக்கு சொல்லியிருக்கா காளிதாசனுக்கு. அப்பேற்பட்ட காளிதாசனால் சொல்லப்பட்ட ரெண்டு ஸ்லோகங்கள் ஒரு பாடகையும் இது வரைக்கும் அந்த ஸ்தோத்திரத்தில் வந்து இல்லை. ஏன்னா வந்து மூல மந்திரம் அதில் வந்துடுறதுனால யாருமே சிடியில் போட மாட்டேன்றா. நானும் பெரிய அதில் நூற்றுக்கணக்கான சீடியை வாங்கி பார்த்து பார்த்தாச்சு, எதிர் யாரும் பா பாடலை அதை. ஸோ அதில் முக்கியமான மூல மந்திராத்மக பாலாஸ்துதின்னு ஒன்று இருக்குது. மூல மந்திராத்மிக பாலாஸ்துதி அப்படின்னு இருக்குது. அதை நான் சொல்ல போகிறேன். அது சில புக்கில் தான் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். நான் அடுத்து வந்து சாக்தம்னு ஒரு புஸ்தகம், அதுவும் கிரி ட்ரேடிங்கில் கிடைக்கும். அது வந்து சாஸ்தா பதிப்பகத்தில் வெளியிட்டது அந்த காலத்தில். இப்போ சில புக்கில் போட்டிருக்காது. ஸோ அது அது எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்துன்னு அடுங்கும் அதை. அது வந்து காளிதாசன் ஏற்றது. இன்னொரு இதுவும் அதுவும் அதுவும் யார் எந்த பாடகையும் பாடல. ஓங்கார பஞ்சரிசிக்குன்னு சொல்லிட்டு ஷியாமளா நவரத்ன மாலிகாண்டு, அதுவும் காளிதாசன் தான் ஏற்றது. இது ரெண்டுத்தில் ரொம்ப உயர்வாக சொல்லப்படுது இந்த மூலமந்திராத்மக பாலாஸ்துதி. ஒவ்வொரு ஸ்டான்ஸா முடிவிலையும் இந்த ஐம் க்ளீம் சோம் வந்துடும். ஐம் க்ளீம் சோம், திருப்பி ஐம் க்ளீம் சோம் சொல்லி நாலாவது ஸ்லோகம் வந்துடும். ஸோ அந்த ஸ்லோகத்தை சொன்னால் கைமேல பலன் சொல்லியிருக்கு. இது வந்து வேத சாஸ்திரங்கள்லாம் நிறைய ப விற்பனர்கள்லாம் ஒத்துன்னு இருக்காத.
எனக்கு எப்படி ஏற்பட்டதுன்னா, அது அந்த ஸ்லோகம் வந்து முத முதல்ல நான் ட்ரை பண்ணியிருந்து பஞ்சேஷ்டின்னு இருக்குது. சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டி போகிற ரோட்டில் காரனோடை பிரிட்ஜெல்லாம் இருக்கும். காரனோடை பிரிட்ஜை தாண்டின உடனேயே நம்மளுடைய வலப்பக்கம் பஞ்சேஷ்டின்னு போட்டிருக்கோம். அகஸ்தியர் அஞ்சு யாகம் பண்ண இடம். அங்கே வந்து அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லின்னு இருக்கும் அம்பாள். தெற்கு பார்த்து ராஜகோபுரம். உள்ளே நுழையும் போது அம்பாள் தான் தெரியும். மடிசார் கட்டி ரொம்ப அழகாக அஞ்சு பேர் பிரதர்ஸ் சிவாச்சாரியார், இப்போ ராஜாமணி குருக்கள் காலமாயிட்டார். இப்போ மோகன் அவாள்லாம் இருக்கா. அற்புதமாக பண்ணுவாள். அந்த நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் பௌர்ணமிக்கு போவேன். ராத்திரி பத்து மணிக்கு திறந்து வச்சுப்பா. பத்து பதினோரு மணிக்கு நிறைய பேர் ஏபிஎம்ஸுடைய சரவணன் ஒருவர், இன்னொரு சரவணன் ஒரு ஆக்டர் வருவான். நிறைய பேர் வந்திருக்கான் அந்த காலத்தில் அந்த கோவிலுக்கு. அப்படியே நின்று பேசுவோம் அம்பாள். ஏன்னா இந்த மூல மந்திராத்மக பாலாஸ்துதியில் இருக்க மாதிரி காளிதாசன் எப்படி ஏற்றிருக்கானோ அந்த மாதிரியே இருப்போம் அந்த அம்பாள். நல்லா புரிஞ்சுக்கிறோம். நெற்றிக்கண்ணில் உள்ள அம்பாள் இந்த வட்டாரத்தில் எங்கேயுமே கிடையாது, சென்னையில் எங்கேயுமே கிடையாது. அந்த ஆனந்தவல்லிக்கு மட்டும் நெற்றிக்கண் இருக்கும். நல்லா பார்க்கலாம். கீழே வந்து துர்கா சப்தசதி யந்திரம் இருக்கும் கா காலடியில். ரொம்ப அழகாக பண்ணுவா. அற்ப சண்டிகோமம் அடிக்கடி நடக்கும் அந்த கோவிலில். நல்லா பண்ணுவா அதை. அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லி இடம் பஞ்சேஷ்டின்னு பேர், பஞ்சட்டின்னு போகிறாங்க. தண்ணி வருது இப்போ எல்லா சென்னை கூட நிறைய வாட்டர் பிளான்ட்லாம் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஸ்லோகத்துக்கு வருவோம். காளிதாசனால் சொல்லப்பட்ட அந்த ஸ்லோகம் மிக உயர்ந்ததாக கருதப்பட்டது. நான் முத முதல்ல அரங்கேற்றியது அந்த இடம், அந்த கோவிலில் தான். இப்போ இல்லை, தேர்ட்டி இயர்ஸ் பேக். அதை நான் சொல்கிறேன். மூல மந்திராத்மக பாலாஸ்துதி. ஓம் அயி ஆனந்தவல்லி அமிர்த கரதலி ஆதிசக்தி பாராயி மாயா மாயஸ்வரூபி ஸ்படிகமணிமயி மா மதங்கி ஷடங்கி ஞானி ஞானஸ்வரூபி நளின பரிமலி நாத ஓங்காரூபி யோகி யோகாசனஸ்த புவனவசகரி சௌந்தரி ஐம் நமஸ்தே. பாலாமந்தகடாட்சி மம ஹிருதயசகி மத்த பாவ பிரசண்டி வியாலி யஜ்ஞோபவீதி விகடகடி தடி வீரசக்தி பிராஜேதி பாலே பாலேந்து மூலே மத கஜ புஜ ஹஸ்தாபிஷேத்ரி ஸ்வதந்திரி காலித்மங் காலரூபி கககர்லி காரணி கிளீன் நமஸ்தே. மூலாதாரே மகிம்னி ஹூதவநயனி மூலமந்திரி திரிநேத்ரி ஹார கேயூரவல்லி அகுலசுகிரி அம்பிகாய சிவாய வேதே வேதாந்த ரூபி விததகனுடி வீரதந்திரி பவானி சௌரி சம்சார யோனி சகலனுயே தேத்யே சீம் சௌ நமஸ்தே.
ஐம் க்ளீம் சோம் சர்வமந்திரே மம பரசுபகரே அங்கனா சேஷ்டிதாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் பீஜமுக்கியர் தினகரணே ஜோதிரூபே சிவாக்யே ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹேமவர்ணே ஹிமகிரணபாதமானாந்தி சூடே ஷாம் ஸ்ரீம் ஷூம் சௌமவாசே சகல ஜெயகரே சக்தி பாலே நமஸ்தே சக்தி பாலே நமஸ்தே சக்தி பாலே நமஸ்தே. அது ஒரு தடவை தான் சொல்லியிருப்பேன், நான் மூணு தடவை சொல்கிறேன். இதுதான் வந்து அந்த மூல மந்திரத்துக்கு பாலாஸ்துதி. வெரி பவர்ஃபுல் மந்திரம். அந்த கோவிலில் சொல்லி எனக்கு வந்து அப்படியே மனப்பாடமாச்சு அந்த இதில். ஏன்னா அம்பாள் வந்து யுக்கியம் போட்டுண்டு திரிநேத்திரத்தோடு இருக்காங்க. சென்னையில் வேறு எந்த கோவிலையுமே கிடையாது, திரிநேத்திரம் கிடையாது. ஆனந்தவல்லி பஞ்சஷ்டி இருக்கிற ஆனந்தவல்லிக்கு மட்டும்தான் அப்படி இருக்குது. அதனால் அந்த விக்கிரகமே வந்து பச்சைக்கல்லில் பண்ண விக்கிரகம். ரொம்ப அழகாக பூஜை பண்ணக்கூடிய கோவில். நித்தியப்படியே மடிசார் தான் கட்டுவான் அந்த கோவிலில். பௌர்ணமியில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அந்த கோவில். கட்டாயம் பார்க்க வேண்டிய சன்னதி. முடிஞ்சவா ஞாயிற்றுக்கிழமையில் போய் பார்த்துட்டு வாங்க அதை. இதோட வந்து இன்னைக்கு உண்டான ஸ்லோகத்தை நான் முடிக்கிறேன்.